அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போளிவாக்கத்தின் சண்முகநாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யானந்தம் பிரம்மஸ்ரீ அவர்.
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அந்த திருக்குறளுக்கு விளக்கம் சொல்லுங்க.
எத்தனை கோடி பணம் வச்சிருந்தாலும் காதுக்கு இனிமையை கொடுக்குமா? அதனால செல்வத்தின் செல்வம் மழலை செல்வம். ஒரு குழந்தை கத்தும் போதும் சரி, ஒரு குழந்தை சிரிக்கும் போதும் சரி, அந்த தாய் தகப்பனுக்கு ஒரு இன்பத்தை கொடுக்குதுடான்றது. அதனால செல்வத்தின் செல்வம் செவி செல்வம். அது எங்க கேட்குதுறான்னு மூக்குல கேட்குமா? குழந்தை அழுவுறது காதுல கேட்கறது, கண்ணு தெரியுமா? காதால தான் கேட்பேன். ஒரு இசை இசைக்கிறாங்க, அது எதால கேட்கிற? காதால கேட்கிறேன். இப்ப இவ்வளவு பேர்கிட்ட நான் பேசிங்கிறேன், எதால கேட்கறாங்க? காதால கேட்கிறேன்.
காதல்.
இது செவி செல்வம்.
அழியா செல்வம்னு ஏதாச்சும் இருக்குங்களா ஐயா? அழியா செல்வம்.
ஆண்டவன். உலகத்துல அழியாத செல்வம் கடவுள். மற்ற செல்வங்கள்லாம் அழியத்தான் செய்யும்.
பக்தியில தூய பக்தின்னு இருக்கு, யோகத்துல தூய யோகம் அப்படி ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆமா, யோகத்துல தூய யோகம் இருந்தாலும் மனசு அழிக்கணும், பக்தியில தூய பக்தி இருந்தாலும் மனசு அழிக்கணும்.
ம்.
இப்ப ஞான சம்பந்தம் இருந்தார், அப்பர் இருந்தார், பல மகான்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருந்தாங்க. எல்லாருமே பக்தியில தான் இருந்தாங்க. ஆனா பக்தியில இருந்தாலும் அவங்களுக்கு மனசு கிடையாது. என் வீடு, என் சொத்து, என் சுகம் அப்படின்னு மனசு கிடையாது. மனசு இல்லாதால அந்த தூய பக்தி அது. ஆனா மனம் வச்சுக்கின்னு நான் தான் சாமி கும்பிடுவேன், எனக்கு தான் முதல் மரியாதைன்னு போனா அது தூய பக்தி கிடையாது, போலி பக்தி அது. அதனால போலி பக்தி பண்ணக்கூடாது, தூய பக்தி பண்ணணும்னு பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க.
அறிவு வந்து படிப்பதற்கா வாழ்வதற்கா?
உலகத்துக்கே அறிவு தான் முக்கியம். அறிவு இல்லைன்னா அதுக்கு பேர் பிண்டம்.
ம்.
அது இருந்தும் ஒண்ணுதான், இல்லைன்னாலும் ஒண்ணுதான்.
ம்.
அறிவுன்றது எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னா, இப்போ நீ பெரிய பணக்காரனா இருக்க, ஒரு குறிப்பிட்ட காலத்துல உன்னை விட்டு அந்த செல்வங்கள்லாம் போயிடும், பணமெல்லாம் போயிடும். நிறைய சொந்தக்காரங்க இருப்பாங்க. உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா எல்லா சொந்தங்களும் விலகிடும் உன்னை விட்டு. ஆனால் நீ கற்ற கல்வி உன்னை விட்டு மறையுமா?
மறையாது.
அப்போ கல்வி செல்வம் இருக்குது, அது நீ கட்டையில போற வரைக்கும் கூட வரக்கூடியது. அழியா செல்வம் கல்வி செல்வம். அதனால அப்படிப்பட்ட செல்வத்தை எல்லாரும் பெறணும். நான் தான் எனக்கு அந்த கொடுப்பனை இல்லை, உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு லோல் பத்துங்கிறேன்.
படிப்பறிவு ஆன்மீகத்துக்கு உதவுமா?
படிப்புக்கும் ஆன்மீகத்துக்கு உதவாதுமா, மனசுக்கும் ஆன்மீகத்துக்கும் தான் உதவும்.
யோகம் செய்தால் நமது கர்ம வினை குறையும் சொல்றாங்க.
ஆமா,
அது எப்போது நம்ம உணர்வோங்க ஐயா?
யோகம் செய்தாத நம்ம இங்கிருந்து யோகம் கத்துக்கின்னு வீட்டுக்கு போனோடனே கணவர் தான் கண்ணில் தெரிறாரு, அடுப்பறை தான் கண்ணில் தெரியுது, நமக்கு எல்லாம் கொட்டி தான் தெரியுது. அப்புறம் எங்க யோகம் செய்யுது? யோகம் செய்தால் கர்ம வினை கழியும், யோகத்தால மட்டும்தான். அப்போ இந்த யாகம் நாட்டுவாங்க ஐயருங்க, கல் அடுக்கி அதுல நெருப்பு போட்டு அதுல சொல்லுவாங்க, உன் பாவம் கழியணும், உன் கம்மலை போடு, உன் மூக்குத்தியை போடு, உன் பந்தை போடு, உன் துணியை போடணும்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, நெருப்பால மட்டும்தான் பாவத்தை அழிக்க முடியும். நீராலேயோ காற்றாலேயோ அழியாது. நீர்ல ஒரு பொருளை போட்டீங்கன்னா அது வேற இடத்துல எடுத்து போய் விட்டுடும். காற்றுல ஒரு பொருளை போட்டீங்கன்னா அது பறந்து எடுத்து போய் வேற இடத்துல விட்டுடும். ஆனா நெருப்புல போட்டீங்கன்னா இல்லாம போயிடும். நெருப்புல போட்டீங்கன்னா இல்லாம போயிடும். அப்போ அது வெளியே கொண்டு ஒரு அடையாளம் தான்.
ம்.
அத அது யாகம். அதே நெருப்பை உள்ள கொளுத்தும் போது அதுக்கு பேர் யோகம். அந்த யோக நெருப்பை கொளுத்துனாதான் உன் உடல்ல நீ செய்த கர்ம வினைகள் பாவங்கள் அத்தனையும் அந்த யோக நெருப்புல அழிஞ்சிடும். நீ சுத்தமான பொருள் ஆயிடுவ அப்படின்ற. அதனால்தான் சொன்னார் அகஸ்தியர், விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். அந்தமுள்ள நாதம் அது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீ அவை. இந்த நாதத்தோட நீ போகும்போது எல்லாம் அழிஞ்சிடும் உனக்கு. நீ உலகத்துல எப்படி உற்பத்தி ஆனியோ அப்படி ஆயிடுவ, கடவுளோட கலந்துடுவர்னார்.
மனம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறுபடுமா? ஆண் மனம் பெண் மனம் ஏதாச்சும் இருக்குங்களா ஐயா?
இருக்குதுமா.
இருக்குங்களா?
பெண்ணுக்கு மனம் வந்து சந்திரன் மாதிரி, ஆணுக்கு மனம் வந்து சூரியன் மாதிரி.
ம். ம்.
ரெண்டு மனம் தான்.
ம்.
பெண்ணினுடைய மனம் இலகிய மனம். எந்த நேரத்துல சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஓணும் வீட்டுக்காரர் அடிச்சு கூட இருக்க மாட்டாரு. திட்டின உடனே ரெண்டு நாளைக்கு அழுவாங்க, சோறு கூட ஆக்காது. ஆனா அதே நேரத்துல மனைவி திட்டிட்டா அவ அப்படித்தான் திட்டின்னு கிடப்பா, போடான்ட்டு போயினே இருப்போம். அப்போ சூரிய மனம் படைச்சது ஆண், சந்திர மனம் படைச்சது பெண்ணு. இலகிய மனம் சந்திரன், மொத்தத்தனமா வந்து சூரியன்.
ம்.
அதனால ஆணுக்கு இருக்கிற மனம் சூரிய மனம், பெண்ணுக்கு இருக்கிறது சந்திர மனம்.
மனிதனில் கடவுள் தங்கும் இடம் எதுங்க ஐயா?
சகசிராமமா
சதஸ்ரமம்.
தலை உச்சி இருக்குது, மூளைக்கு மேல பிரணவ மேடுன்னு ஒண்ணு இருக்குது.
ம். ம்.
அந்த மேட்ல தான் இறைவன் தங்கி இருக்கார். இதெல்லாம கேள்வி கேட்க எல்லாமே நான் சொல்லியும் இருப்பேன். இதெல்லாம் சொன்னதை கேட்டு போட்டு எல்லா சாமியாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நிறைய மீடியா பார்க்க நான் பேசுறது பேசிக்கிறாங்க.
மாயை என்பது என்னங்க ஐயா? அதுல இருந்து நம்ம எப்படி விடுபடுறது?
பிசாசுன்றது என்னன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாது.
அனுபவிச்சுக்கிறியா?
இல்லைங்க.
அது எப்படி வருது எப்படி போறதுன்னே தெரியாது. ஆனா நம்மளை அடிச்சு போட்டுடும்.
ம்.
அது மாதிரி மாயைன்றது ஒரு உருவமற்றது, ஆனா செயல் இருக்குது அதுகிட்ட. அது எப்படி நம்மளை வந்து சூழ்ந்ததுன்னே தெரியாது, நம்மளை கெடுத்துட்டு போயிடும் அது.
ம். ம்.
அதனால மாயையில சிக்கிக் கொள்ளக்கூடாதுன்றோம்.
அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஆசீர்வாதம் சொன்னீங்க, சாமி முன்னாடி வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்றாங்க, பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குன்னு சொல்றாங்க, ஒரு குரு கிட்ட விழுந்து ஆசீர்வாதம் வாங்குன்னு சொல்றாங்க.
நான் பெரியவங்க காலில் ஒன்று ஆசீர்வாதம் வாங்கன்னு சொல்ல மாட்டேன். அப்பா அம்மா காலில் ஒன்று ஆசீர்வாதம்.
ஆஹ் அதான் பெரியவங்க அப்பா அம்மா, ஆஹ் குரு கிட்ட விழுந்து
பெரியவங்க உங்க வீட்டு பக்கத்துல இப்ப அறுபது வயசு தாத்தா யாருமே இல்லையா? நீ போற வழியில யாரும் பேர் பெரியவங்க இல்லை, எல்லாம் உன்னை விட அவங்கள விட நீ தான் பெருசு பொண்ணா.
இல்ல இல்லைங்க ஐயா.
ஊரெல்லாம் பெரியவங்க இருக்கிறாங்க. ஆனா ஊர்லங்கிறவங்க காலில் விழாத, உன்னை பெற்றவங்க காலில் விழாத, உனக்கு புண்ணியத்தை கொடுக்கும்.
இல்ல அது மூணு
அதே நேரத்துல கோவிலுக்கு போய் தெய்வத்தினுடைய காலில் உன் மனசு புண்ணியத்தை தேடும் அப்படின்னு சொன்னேன்.
அது மூணுத்துல எது சிறந்ததுங்க ஐயா?
சிறந்தது தாய் தகப்பன் காலில் விழுறது சிறந்ததுமா. மற்ற கோயில்ல போய் விழுறதை விட தாய் தகப்பன் காலில் விழுறது தான் சிறந்த ஆசீர்வாதம்.
சரி.
என்னது இது? சாயந்தரம் வரைக்கும் நீ ஒன்றே கேட்டுருப்ப பாரு, மற்றவங்களுக்கே இடம் விட மாட்டே போல இருக்குதே. சரி வச்சுக்க, நாளைக்கு கேளு. ஏன்னா மற்றவங்க யாருமே கேட்க முடியாம போயிடும்.
ஆன்மீக சரி, ஆன்மீக பாதைக்கு வர்றது என்னோட விதியா இல்ல முயற்சியா?
சொல்லு. விதி
அப்ப முயற்சின்றது
முயற்சி ஆன்மீக பாதைக்கு வந்த, ஆனா அதுல வெற்றி அடையிறது விதி.
ம். ம்.
இப்ப இங்க எல்லாரும் வந்து உபதேசம் வாங்குறான், எத்தனை பேர் சாதிச்சான்? சேலத்திலிருந்து ஒரு பையன் போன் பண்றான், சாமி நான் உபதேசம் வாங்கிட்டு வந்தேன், வீட்டுக்குள்ள போனேன், பொண்டாட்டி கட்டடத்துல நிற்கிறார் சாமி.
ஏன்பா அப்படின்னு, ஒண்ணு ரூமை போய் மூடினா என்ன எங்க அம்மா வீட்டுல விடு, இல்ல ரூமை மூடாத அப்படின்ற சாமி. நான் என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல சொல்லு. கொண்டா கடவுளை விட்டு கொண்டாட்டியை பிடிச்சிக்கோன்னு. ஏன்னா கடவுள் மனிதனுக்கு எப்பவுமே தொல்லை கொடுக்க மாட்டான். பொண்டாட்டி சுல்லானி மாதிரி வச்சிருவான். அதனால பொண்டாட்டியை பிடிச்சிக்கப்பா, தொல்லை இல்லாத இருக்கும்னு.
ஒரு செயல், ஒரு நல்ல செயல் செய்ய ஆர்வத்தை தூண்டுவது மனமா, சித்தியா, புத்தியா?
மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் நாலும் சேர்ந்ததான் செயலுக்கு வரும்.
எல்லாமே. நாம தெரியாம செய்யற பாவம் யோகத்தின் மூலமா கழியுமா, இல்ல தர்மம் செய்வதால் கழியுமா?
தெரியாம செய்தது பாவமே கிடையாது. தெரியாம பாவத்தை செய்யவே முடியாது. தெரிஞ்சுதான் செய்வோம். கொஞ்ச நேரம் ஒருத்தன் டமான்னு வச்சுடுவோம், இது தெரியாது பட்டுச்சு மன்னிச்சுங்க. அதே எப்படி தெரியாத போய் உங்கால் அவமானப்படும். இது மாதிரி ஏமாற்றக்கூடாது. தெரியாம பாவம் பண்ணவங்களை ஒரு கோயிலை பிடிச்சி அறுத்து கொடுத்து துண்ணு போட்டு நான் தெரியாத அர்த்தத்தை நான் சொல்லுவேன். ஒருத்தனை போய் குத்தி போட்டு அவசரத்துல குத்திட்டேங்க, தெரியாம குத்திட்டேன். எந்த செயலும் மனிதன் தெரியாம செய்யறதில்லை, ஆணவத்தால செய்யறது, அகங்காரத்தால செய்யறது. அதுமா அந்த ஆணவம் அகங்காரம் அவனை விட்டு விலகும் போது நான் தெரியாம செய்தேன்றான். அதனால தெரியாம எதையுமே செய்ய முடியாதுமா. கண்ணு இருக்குது இல்ல, தெரிஞ்சுதானே செய்த. தெரியாம செய்யறது கண்ணு மூடி அங்கன்னா ஒரு மூலையில உட்காந்து கிடப்பேன்.
இல்ல போன பிறவில செய்யறேன்னு சொல்லுங்க. போன பிறவில நான் தெரியாம செஞ்ச பாவத்துக்கு இப்ப நான் தண்டனை கொடுக்கிறேன்.
போன பிரிவுலையும் தெரியாம செய்யல, தெரிஞ்சதுதான் உனக்கு லிஸ்டா வச்சுன்னு வந்துக்கிற. இப்போ அந்த லிஸ்டை கழிக்கிறதுக்கு தான் இந்த பாதைக்கெல்லாம் வந்துக்கிறீங்க.
மனம் மூளை சம்பந்தப்பட்டதா, இதயம் சம்பந்தப்பட்டதா?
மனம்ன்றது மூளையில் தான் ஆகுது. எல்லாரும் மனம் இங்கே இங்கே இங்கேன்னு இங்கே மனமே கிடையாது.
அஹ் அஹ்.
இங்க ஏக்கம் தான் இருக்குது, ப்ரெஷர் தான் கொடுக்குது. அஞ்சு பொருள் ஒன்னா இதயத்தோட கலந்து இருக்குது. இந்த அஞ்சு பொருள் என்ன பண்ணுது, நல்ல ரத்தத்தை மூளைக்கு ஏத்துது, கெட்ட ரத்தத்தை கழிக்குது. அதனால இந்த இதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல்னு அஞ்சு பொருள் ஒன்னா இருக்குது. இந்த அஞ்சு பொருளுடைய செயல். ஆனா மனம்ன்றது மூளையில் தான் இருக்குது. இப்போ ஒருத்தன் நோயாளியை படுத்து கிடக்குறான், ஒண்ணுமே சொல்றது இல்லை, ஒண்ணுமே செய்யறதில்லை. அப்ப டாக்டர் என்ன சொல்ற, மூளைச்சாவுன்றார். அப்ப என்ன இல்லை, அவனுக்கு மனம் இல்லை. அப்ப மனம் மூளையில் தான் இருக்குது. அதனால எல்லா செயலுக்கும் காரணம் மூளை. அதுல என்னன்னா சிற்றறிவு பேரறிவுன்னு ரெண்டு இருக்குது. சிற்றறிவு மனத்தோட இருக்குது, உலக செயல் புரியுது. பேரறிவுன்ற கடவுளோட இருக்குது, அது கடவுள் வழிபாடு பண்றது. அதனால அந்த சிற்றறிவும் பேரறிவும் சேர்ந்ததுதான் மனுஷன்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.